bike வச்சிருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா bike ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிலோமீட்டர் ஓடும்போது ஆயில் சேஞ்ச் பண்ணுவாங்க. இந்த ஆயில் சேஞ்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு மெக்கானிக் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார். நான் அவருடைய மெக்கானிக் ஷாப்பில் தான் என்னுடைய வண்டியை சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் என்ன இருந்தாலும் நான் அவர்கிட்ட தான் வண்டியை கொண்டு கொடுப்பேன். அவர் எனக்கு கரெக்டாக தான் வேலையை பார்த்து தந்துட்டு இருந்தார். அப்போ ஒரு நாளைக்கு அப்படியே கடையில் போகும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்து கடைக்காரர் அவரை திட்டிகிட்டு இருக்காரு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன ஆச்சுண்ணா அப்படின்னு. இல்லை இருந்தாலும் லூஸு ஏதோ சும்மா பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நானும் கண்டுக்கல. அவர் என்ன சொல்லி திட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீ என்னை ஏமாற்றிட்ட, நான் உன்னை நம்பி இல்லை வண்டி கொடுத்தேன், இவ்வளோ பக்கத்தில் இருந்துட்டு நீ என்னை ஏமாற்றிட்ட அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காரு. அந்த பைக்கில் உள்ள ஆயிலை மாற்றி கொடு, பழைய ஆயிலை விட்டு கொடு, எனக்கு நீ வேலையே பண்ணண்டாம் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருந்தார். இவரும் என்ன பண்ணாருன்னா ஒன்றுமே பேசாமல் வண்டியில் விட்டுருந்த ஆயிலை எடுத்துட்டு அந்த பைக்கில் என்ன ஆயில் இருந்தோ அதை அப்படியே திரும்ப வீத்தி கொடுத்தாரு. அந்த ஆளும் எடுத்துகிட்டு போயிட்டார். நானும் அப்போ யோசிக்கும் போது எனக்கு ஒன்றுமே புரியலை, எதுக்கு இது இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு அன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் இவருக்கு ஒரு பழக்கம் இருந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரிப்பட்ட ஆயில் பாட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப சேகரித்து வைப்பார், சேகரித்து அடுக்கி வச்சுருப்பார். ஒரு நாளைக்கு நான் எதர்ச்சியாக போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லூஸ் ஆயில், இது பார்த்தீங்கன்னா முன்னாடி கவரில் வந்துட்டு இருந்தது. அது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் நூற்றி இருபது ரூபா வந்து நூற்றி இருபது ரூபா வரும். இது சிலர் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வாங்கிட்டு வருவாங்க. இவர் என்ன பண்ணுவார், ஆயில் சேஞ்ச் பண்ணுவார். என்ன ஒரு லிட்டர் விடணும்னா ஒரு எழுநூற்றம்பது எண்ணூறு மில்லி விடுவார். விட்டுட்டு சொல்லுவார், இல்லை அவ்வளோதான் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிலோட அப்படியே நீக்கி வச்சிருவார். இது பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு கவரில் வந்துட்டு இருந்தது. இவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஆயில் எடுத்து இந்த பாட்டிலுக்குள்ளாடி என்ன பண்ணுறாரு, ஊற்றி வைப்பார். அப்போ நான் நினச்சேன், சரி அது கவரில் இருந்தால் கலைஞ்சிரும் போல், இதில் ஊற்றி வைக்கிறாரு, இது வேறு ஏதாவது செயின் லூப்புக்கோ எதுக்காவது யூஸ் பண்ணுவார் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறமா கொஞ்ச நாள் ஆனதுக்கு பிறகு என் வண்டியில் ஆயில் சேஞ்ச் பண்ண வேண்டிய டைம் வந்தது. அப்போ நான் அந்த அண்ணாட்ட கேட்டேன், அண்ணா எனக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணணும், நான் வாங்கிட்டு வருவா அப்படின்னு கேட்டேன். இல்லை தம்பி, கடையில் எங்கேயே நம்மகிட்ட ஆயில் இருக்குது, அதுக்குள்ளே கேஷ் மட்டும் தந்தால் போதும், முந்நூறுரூபா அப்படின்னு சொன்னார். ஆமாம், வெளியில் போய் வாங்கினாலும் முந்நூறுரூவா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் சரி நான் இங்கேயே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட சொன்னேன். அவர் என்ன பண்ணாருன்னு தெரியுமா, கடைக்கு உள்ளாடி போயிட்டு அந்த செல்ஃபில் இருந்து எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வர அங்கே என்ன பண்ணுறாருன்னா, எடுத்துட்டு கையை இந்த மாதிரி போட்டுருக்காரு. இந்த மாதிரி கையை உள்ளாடி போட்டுட்டு அப்படியே வெளியில் கொண்டு வந்து என் முன்னாடி தான் கையை வெளியில் எடுக்கிறாரு. எடுத்துட்டு இன்ஜினில் அப்படியே ஊற்றுறாரு. ஊற்றும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ரெட் கலர் ஆயிலாக விழுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா Castrol oil ten W thirty தான். அந்த ஆயில் பார்த்தீங்கன்னா லைட் கோல்டு கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலரில் விழுது. எனக்கு பயங்கர டவுட் ஆச்சு.
அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் இவர் இந்த மாதிரி லூஸ் ஆயிலையும் இதில் வர அந்த ஒரிஜினல் பாட்டில் நே முன்னாடி எடுத்து வச்சிருக்கிறாருல்ல, அந்த இருநூற்றி ஐம்பது மில்லி, நூறு மில்லி, இருநூறு மில்லி, அது கூட இந்த ரெட் ஆயிலையும் இந்த லூஸ் ஆயிலையும் உள்ளாடி ஊற்றி நமக்கு அந்த ஆயிலை தான் அவர் சேல் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஷாக் ஆச்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வேற ஒரு ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் அந்த ஒர்க் ஷாப்புக்கு போனதும் கிடையாது. அந்த ஒர்க் ஷாப் வேறு இழுத்து மூடிட்டாங்க. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது மெக்கானிக் ஷாப்பில் கொடுத்து தங்களுடைய வண்டியில் ஆயில் எல்லாம் சேஞ்ச் பண்ணுவீங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் கொடுத்து ஆயில் சேஞ்ச் பண்ணுவீங்க. சிலர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய டைம் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, ஏதாவது ஆஃபீஸ் ஒர்க்கில் இருப்பாங்க, எப்போவுமே ஒர்க்காக இருப்பாங்க, அவங்களுக்கு ஃப்ரீ டைமே கிடைக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு மெக்கானிக் ஷாப் நம்பரை வாங்கி வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட கூப்பிட்டு சொல்லிவிட்டு இந்த வண்டி ஒன்று ஆயில் சேஞ்ச் பண்ணுங்க, இல்லைன்னா வண்டியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது உடனே சரி பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவினிங் வந்து எடுக்கிறேன், இல்லைன்னா சரி பண்ணி கொண்டு வாங்க, கேஷ் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் என்ன பண்ணுவாங்க, எடுத்து சரி பண்ணி கொடுப்பாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி நல்லவங்க இருக்காங்க, ஏதோ ஒன்று ரெண்டு மோசமானவங்க இருக்காங்க. மோஸ்ட்லி அதிகமாக கவனமாக இருக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த புல்லட் வச்சுருக்கவங்க தான். அவங்க வண்டிக்கு தான் அதிகமாக ரெண்டு லிட்டர் ஆயில் தேவைப்படும். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு ஒரு லிட்டர் நல்ல ஆயிலும் விட்டு ஒரு லிட்டர் ரொம்ப மோசமான ஆயில் விடலாம், அப்படியும் ஏமாற்றலாம். இல்லைன்னா ஒரு லிட்டர் நல்ல ஆயில் விட்டுட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஆயில் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பேர்கிட்ட இந்த ஆயில் எல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க எல்லாம், அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை அதை கொஞ்சம் தெளித்து நீட்டாக்கி எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒரு லிட்டரை மிக்ஸ் பண்ணி இந்த ஒரு லிட்டர் நல்ல ஆயில் விட்டுட்டு பைக்குக்கு ஒரு சர்வீஸும் அடிச்சு தந்தாச்சுன்னா உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்கவே முடியாது ஆயில் சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படின்னு. அதனால இந்த ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது மட்டும் அவங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க. ஏன்னா இந்த சீல் இருக்குல்ல, ஓப்பன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பாருங்க. ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஆயிலை யூஸ் பண்ணாதீங்க. மோஸ்ட்லி இந்த ஆயில் சேஞ்ச் பண்ணும்போது இந்த நீங்களும் பக்கத்தில் இருந்து கவனித்து அந்த ஆயில் சேஞ்ச் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நம்ம bike ஒரு தடவை ஆயில் சேஞ்ச் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை கூட ஆகாது. அதுக்கு நம்ம ஒரு முப்பது ரூபா சார்ஜ் கொடுப்போம், முப்பதுலேருந்து ஐம்பது ரூபா கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வண்டியிலேருந்து எடுக்கக்கூடிய அந்த பழைய ஆயில் இருக்குல்ல, அதை பார்த்திங்கன்னா இன்னொருத்தங்களுக்கு இவங்க சேல் பண்ணுவாங்க. அது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு லிட்டருக்கு இருபது ரூபா முப்பது ரூபா கிடைக்கும். அப்போ நம்ம ஒரு ஆள்டண்டு ஆயில் மாற்றும் போது மட்டும் குறைஞ்சது ஐம்பது அறுபது ரூபா அவங்களுக்கு கிடைக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு பேர்கிட்ட மாற்றியாச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு சராசரி ஒரு வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா முந்நூறு நானூறுரூவா கிடைக்கும். அதுவே நம்மளை ஏமாற்றியாச்சுன்னா அது ஆயிரக்கணக்கில் அவங்களுக்கு டெய்லி லாபம் மட்டும் கிடைக்கும். நமக்கு அது மிகப்பெரிய நஷ்டம். ஏன்னா வண்டியில் ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் நாலாயிரம் கிலோமீட்டர் ஆகும்போது வண்டி ஆயில் சேஞ்ச் பண்ண வேண்டிய டைம் ஆகும்போது எவ்வளோ வலிக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அதை மாற்றக்கூடிய காசு இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். வேறு ஏதாவது ஒரு வேலையை மாற்றி வச்சுட்டு தான் நம்ம இந்த வேலையை செய்வோம். ஆனால் இந்த வேலையை இப்படி பண்ணும்போது இன்னொருத்தர் நம்மளை ஏமாற்றும் போது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்படி இருக்கும்போது இன்ஜினுடைய லைஃபும் பெரிய அளவில் வராது. நம்முடைய உடம்புக்கு பிளட் எவ்வளோ முக்கியமான விஷயமோ அதே மாதிரி தான் பைக்குக்கு இன்ஜின் ஆயில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால நம்ம இன்ஜின் ஆயில் மாற்றும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. எல்லாரும் ஏமாற்றுவாங்கன்னு சொல்லலை, ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் பேர் பார்த்திங்கன்னா நல்லவங்களாக தான் இருக்காங்க. ஏதோ ஒன்று ரெண்டு பேர் ரொம்ப மோசமானவங்க இருக்காங்க. அதனால கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க.